வணக்கம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது பருவம் இரண்டில் மூன்றாவது இயல் பார்க்க போகிறோம். முதல் செயல் பார்க்கலாம் வாங்க. ஆசாரக்கோவை. நன்றி அறிதல் பொறையுடைமை இன்சொல்லோடு இன்னாத எவ்வுயிர்க்கும் செய்யாமை கல்வியோடு ஒப்புரவு ஆற்ற அறிதல் அறிவுடைமை நல்லினத்தாரோடு நட்டல் இவை எட்டும் சொல்லிய ஆசார வித்து. இதில் எட்டு ஒழுக்கங்களை பற்றி சொல்லியிருக்காங்க. இந்த பாடலை இயற்றியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பெருவாயின் முள்ளியார். அதாவது ஆசாரக்கோவை என்ற நூலை எழுதியவர் பெருவாயின் முள்ளியார். அடுத்து பாருங்கள், பொருள் பாருங்கள். நன்றி அறிதல் பிறர் செய்த உதவியை மறவாமை, ஒப்புரவு எல்லோரையும் சமமாக பேணுதல். ஒப்புரவு என்பது எல்லோரையும் சமமாக பேணுதல். நட்டல் என்பது நட்பு கொள்ளுதல். நட்டல் என்பது என்னன்னு பார்த்தீங்கன்னா நட்பு கொள்ளுதல் அப்படின்றது. அடுத்து பாருங்கள், பெருவாயின் முள்ளியார் நூல்வெளி பார்க்கலாம். இவர் பிறந்த ஊர் பார்த்தீங்கன்னா கயத்தூர். இவர் எந்த ஊரில் பிறந்தாருன்னு பார்த்தீங்கன்னா கயத்தூரில் பிறந்திருக்காங்க. ஆசாரக்கோவை என்பதற்கு நல்ல ஒழுக்கங்களின் தொகுப்பு. இதில் வந்து ஒழுக்கங்களை பற்றி தான் இதில் பாடியிருப்பாங்க. பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. அதாவது கீழ்கணக்கு நூல்களில் இதுவும் ஒன்று. இந்த நூல் வந்து நூறு வெண்பாக்களை உடையது. அதாவது நூறு பாடல்களை உடையது. வெண்பாவால் இயற்றப்பட்டதால் இது நூறு வெண்பாக்களை உடையது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அவ்வளோதான் ஆசாரக்கோவையில் இருக்கிற தகவல். அடுத்து நம்ம பார்க்க போகிறது அடுத்த செயல் வந்து தாலாட்டு அப்படின்றது கொடுத்துருக்காங்க. முக்கியமான தகவல் மட்டும் தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். தாலாட்டில் வந்து பொருள் கொடுத்துருக்காங்க, சொற்பொருள். இழைத்து என்பது பதித்து. இழைத்து என்பது என்னன்னு பார்த்தீங்கன்னா பதித்து. அடுத்து பாருங்கள், தாள் என்றால் நாக்கு. தாள் என்றால் நாக்கு. தாள் கூட்டல் ஆட்டு தாலாட்டு. தாள் தாள் என்றால் நாக்கு. நாக்கை வந்து ஆட்டி பாடுறதுனால இது தாலாட்டு எனப்பட்டது அப்படின்ற மீனிங்கில் கொடுத்துருக்காங்க இங்கே. அடுத்து பாருங்கள், தொகை சொற்களின் விளக்கம். முத்தேன், தொகைன்னா தொகுத்து இருக்கும், அதை விரித்து நம்ம பார்க்கலாம். இங்கே பாருங்கள், முத்தேன் என்பது மூன்று வகையான தேன். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா கொம்புத்தேன், மலைத்தேன், கொசுத்தேன். இந்த மூன்றையும் சேர்த்து தான் இங்கே முத்தேன் இருக்காங்க, முத்தேன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அது பேர் தான் வந்து தொகை சொற்கள்னு அர்த்தம். அதை தான் இங்கே விளக்கி கொடுத்துருக்காங்க பாருங்கள். கொம்புத்தேன், மலைத்தேன், கொசுத்தேன், இது மூன்றையும் தான் முத்தேன்னு சொல்கிறாங்க. அதே போல் முக்கனி என்பது மூன்று வகையான கனிகள். என்னென்னு பார்த்தீங்கன்னா மா, பலா, வாழை, இவை மூன்று முக்கனிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து நூல்வெளி பார்க்கலாம். தாலாட்டு வாய்மொழி இலக்கியங்களில் ஒன்று. தாலாட்டு என்பது வாய்மொழி இலக்கியங்களில் ஒன்று. அதாவது வாய் வழியாக தான் பாடுவாங்க, எழுத்து மூலியமாக இருக்காது. ஒருத்தர் பாட அப்படியே இன்னொருத்தர் பாடுவாங்க, இன்னொருத்தர் பாடுவாங்க. அதுதான் வந்து வாய்மொழி இலக்கியம் அப்படின்னு சொல்லுவாங்க. குழந்தையை தூங்க வைக்க, அழுகையை நிறுத்த இனிய ஓசையுடன் பாடுவது இந்த தாலாட்டு அப்படின்னு. குழந்தையை தூங்க வைக்கிறதுக்கும் அவங்களுடைய அழுகையை போக்குறதுக்கும் இந்த தாலாட்டு பாடுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அவ்வளோதான் தாலாட்டில் இருக்கிற இந்த தகவல், அவ்வளோதான். அடுத்து நம்ம உரைநடைக்கு போகலாம். தமிழர் பெருவிழா, இது பொங்கல் விழாவை பற்றி கொடுத்துருக்காங்க, அதையும் நம்ம பார்த்துடலாம் இதிலே சேர்த்து. அறுவடை திருவிழான்னு சொல்லுவாங்க இதை. உழவர் திருநாள், இதுவும் இது இதிலே தான் பொங்கல்னால தான், பொங்கலுக்கு மறுநாள் வரும். இல்லை இப்போ உழவர்கள் எல்லாம் சேர்ந்து கொண்டாடுறதுனால இது உழவர் திருவிழா அப்படின்னு சொல்கிறாங்க.
உழவர்கள் கொண்டாடுறதுனால இதை உழவர் திருவிழா அப்படின்ட்டு சொல்கிறாங்க. வாங்க பார்க்கலாம். பொங்கல் இரண்டு நாட்கள் முதல் நான்கு நாட்கள் வரை கொண்டாடப்படுகிறது. வட்டாரத்திற்கு வட்டாரம் இவை மாறுபடும். அதாவது இடத்திற்கு இடம் இது வந்து வேறு மாதிரி பேர்லேயும் சொல்லுவாங்க, வேறு மாதிரி இதை கொண்டாடுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதை தான் வந்து வட்டாரத்துக்கு வட்டாரம் இவை மாறுபடும் அப்படின்னு சொல்கிறாங்க. பழையன கழிதலும் புதியன புகுதலும் இந்த பாடல் வரி வந்து எதில் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நன்னூலில் இருக்குது. பழையன பழையதெல்லாம் நீக்கிவிட்டு புதிதாக நம்ம வந்து புதுமையாக எல்லாத்தையும் தொடங்கணும் அப்படின்றத பற்றி சொல்லியிருப்பாங்க. போகி திருநாள் மார்கழி மாதத்தின் கடைசி நாள். மார்கழி மாதத்தோட கடைசி நாளை தான் நம்ம போகி திருவிழாவை கொண்டாடுவோம். அன்றைக்கி தான் நம்ம வந்து பழையதுகள்லாம் வந்து நீக்கிட்டு அதுக்கப்புறம் தை முதல் நாள் நம்ம ஃப்ரெஷ்ஷாக தொடங்குறதுனால அந்த புதியன புகுதலும் அப்படின்ற மாதிரி கொடுத்துருப்பாங்க. தை மாதத்தின் முதல் நாள் தான் நம்ம வந்து பொங்கல் வைக்கிறோம். பொங்கல் வந்து பெருகி வருதல், பெருகி அதாவது பொங்கி வருதலை தான் நம்ம வந்து பெருகி வருதல் அப்படின்னு சொல்கிறோம். அதுதான் பொங்கல். மாடு என்பது இங்கே செல்வத்தை குறிக்கிறது. மாடு என்பது செல்வத்தை குறிக்கிறது. இந்த மாடை வச்சு நம்ம விளையாட்டுகள்லாம் விளையாடுறாங்களே, அதுக்கு பல பேர் இருக்குது. அது என்னென்ன விளையாட்டுன்னு பார்க்கலாம். மஞ்சு விரட்டு, மாடு பிடித்தல், ஜல்லிக்கட்டு, ஏறு தழுவுதல். பொங்கலுக்கு மறுநாள் மாட்டுப் பொங்கல். பொங்கலுக்கு மறுநாள் மாட்டுப் பொங்கல். மாடு வச்சு இந்த விளையாட்டுக்கெல்லாம் இதோட பேர்கள் தான் வேறு வேறு. ஆனால் ஜல்லிக்கட்டை தான் நம்ம வந்து இந்த பேர்லலாம் சொல்கிறோம். மஞ்சு விரட்டு, மாடு பிடித்தல், ஜல்லிக்கட்டு, ஏறு தழுவுதல். சங்க இலக்கியத்துலலாம் ஏறு தழுவுதல்னு கொடுத்துருப்பாங்க. ஏறு தழுவுதல் வந்து முல்லை நிலத்திற்கே உரியதுன்னு கொடுத்துருப்பாங்க. அன்று அந்த பொங்கலுக்கு மறுநாள் மாட்டுப் பொங்கல் இல்லையா, அன்றைக்கி தான் அந்த விளையாட்டுலாம் விளையாடுவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. மாட்டுப் பொங்கலுக்கு மறுநாள் காணும் பொங்கல். அன்று உற்றார் உறவினர் வீடுகளுக்கு சென்று கண்டு மகிழ்வர். அடுத்து பாருங்கள், இயற்கை, உழைப்பு, நன்றியுணர்வு, பண்பாடு ஆகியவற்றை போற்றும் விழாவே பொங்கல் விழா. இயற்கையோடு சேர்ந்தது. இயற்கை, உழைப்பு, நன்றியுணர்வு, பண்பாடு, நம்மளோட கலாச்சாரம், அதை பண்பாடு ஆகியவற்றை போற்றும் விழாவாக தான் இந்த பொங்கல் விழாவை நம்ம கொண்டாடுறோம்னு கொடுத்துருக்காங்க. மகர சங்கராந்தி ஆந்திரா, கர்நாடகா, மகாராஷ்டிரம், உத்தரப்பிரதேசம் இங்கெல்லாம் இந்த பொங்கல் விழாவை மகர சங்கராந்தி அப்படின்னு கொண்டாடுறாங்க கொண்டாடுறாங்க. அதனால தான் நம்ம முன்னாடியே பார்த்தோம், வட்டாரத்துக்கு வட்டாரம் இப்படி மாறுபடுன்னு சொன்னோம் பார்த்தீங்களா. அதுதான் வந்து இவங்க வந்து இந்த பொங்கல் திருவிழாவை மகர சங்கராந்தி அப்படின்னு கொண்டாடுறாங்க. பஞ்சாப் மக்கள் வந்து லோரி அப்படின்னு கொண்டாடுறாங்க. குஜராத் குஜராத் ராஜஸ்தான் இவங்க வந்து உத்தராயன் அப்படின்றதுல கொண்டாடுறாங்க. அடுத்து பாருங்கள், மனம் கவர மாமல்லபுரம்னு சொல்லிட்டு ஒரு கவிதை இது கொடுத்துருக்காங்க. கவிதை பேழையில் வரும் இல்லையா, அது கொடுத்துருக்காங்க. அதையும் நம்ம இந்த வீடியோ இதில் இந்த வீடியோவிலே பார்த்துடலாம். மனம் கவரும் மாமல்லபுரம். மற்போரில் சிறந்தவர் மாமல்லர். அந்த மாமல்லன் யாருன்னு பார்த்தீங்கன்னா அவன் தான் நரசிம்மவர்மன். வந்து மற்போரில் சிறந்தவன். ரதக்கோயில் பஞ்சபாண்டவர் ரதம் உள்ளன. அது அர்ஜுனன் தபசு பாறையில் ம பாறையில் மனிதர்கள், விலங்குகள், பாறையில் வந்து மனிதர்கள், விலங்குகள், பறவைகள் போன்றவற்றோட இது உருவங்களை வந்து செதுக்கி வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நூற்றி ஐம்பதுக்கு மேற்பட்ட புடைப்புச் சிற்பங்கள் அங்கே இருக்குன்னு சொல்கிறாங்க. நான்கு தலைமுறையாக கட்டப்பட்ட கோயில் இது. அதாவது முதல் முதலாம் மகேந்திரவர்மன், அவங்க அவன் அவங்க பையன் வந்து நரசிம்மவர்மன், அதுக்கப்புறம் அவங்க பையன், அதுக்கப்புறம் அவங்க பையன்ட்டு முதல்ல நான்கு தலைமுறையாக கட்டப்பட்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அங்கே வந்து அர்ஜுனன் தபசு என்று வந்து ஒரு இடம் இருக்குது. அது பார்த்திங்கன்னா பகிரதன் பகிரதன் த தமம் பகீரதன் தமம் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்த. சிங்கம், புலி, அன்னப்பறவை, உடும்பு, குரங்கு போன்றவை உயிரற்றவை போன்று செ உயிர் உள்ளவை, உயிர் இருக்கிற மாதிரியே செதுக்கியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து பாருங்கள், தமிழகத்தின் மிகப்பெரிய சிற்பக்கலைக்கூடமாக இந்த மாமல்லபுரம் திகழுது. தமிழகத்தின் மிகப்பெரிய சிற்பக்கலைக்கூடமாக சிற்பக்கலைக்கூடமாக இந்த மாமல்லபுரம் திகழுதுன்னு கொடுத்துருக்காங்க. இது சிற்பக்கலை சிற்பக்கலை வடிவமைப்புகள் நான்கு வகைப்படும். குடைவரை கோயில், கட்டுமான கோயில், ஒற்றைக்கல் கோயில், புடைப்புச் சிற்பங்கள் என இது வந்து நான்கு வகையாக சொல்கிறாங்க. இந்த நான்கும் வந்து ஒரே இடத்துல காண முடியும்னா அது எங்கன்னு பார்த்தீங்கன்னா மாமல்லபுரத்தில். அதனால தான் வந்து சிற்பக்கலைக்கூடமாக இது காட்சியளிக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் நம்ம இயல் மூன்று எல்லாமே இதில் கம்ப்ளீட் பண்ணிட்டு முடிச்சிட்டோம். அடுத்து வந்து நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.